இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் உள்ள முக்கியமான நூறு வினாக்களினுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். தொல்காப்பியர் தமிழ் மொழியின் மரபு என எதனை குறிப்பிடுகின்றார்? ஐம்பால் இருதிணை. தொல்காப்பியர் தமிழ் மொழியின் மரபு என்று ஐம்பாலையும் இருதிணையும் குறிப்பிடுகின்றார். வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று இரண்டு வகைப்படும். அவை தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. வினைமுற்று இரண்டு வகைப்படும். தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாகவே உள்ளது. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாகவே உள்ளது. ஆலங்குடி சோமு எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? சிவகங்கை. ஆலங்குடி சோமு சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை. எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை. தே கூட்டல் ஆரம் என்ற சொல்லினுடைய பொருள் இறைவனுக்கு சூட்டப்படுகின்ற மாலை. தே என்றால் இறைவன், ஆரம் என்றால் மாலை, இறைவனுக்கு சூட்டப்படுகின்ற மாலை என்பது பொருள். இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? இசைக்கருவிகள் நான்கு வகைப்படும். இசைக்கருவிகள் மொத்தம் நான்கு வகைப்படும். கடம்பர் என்ற கடற்கொள்ளையர்களை அடக்கியவர்கள் சேரர்கள். கடம்பர் என்ற கடற்கொள்ளையர்களை அடக்கியவர்கள் சேரர்கள். வள்ளுவர் கூறும் ஆண்மையின் கூர்மை எது? பகைவருக்கு உதவுதல். வள்ளுவர் கூறும் ஆண்மையின் கூர்மை பகைவருக்கு உதவுதல். வறுமை வந்த காலத்தில் எது குறையாமல் வாழ வேண்டும்? ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். வறுமை வந்த காலத்திலும் கூட நாம் ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். தொல்காப்பியத்தின் ஒவ்வொரு அதிகாரமும் எத்தனை இயல்களை கொண்டது? ஒன்பது இயல்கள். தொல்காப்பியத்தின் ஒவ்வொரு அதிகாரமும் எத்தனை இயல்களை கொண்டது? ஒன்பது இயல்கள். தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த அதிகாரங்களினுடைய எண்ணிக்கை மூன்று அதிகாரம். ஒவ்வொரு அதிகாரமும் ஒன்பது இயல்களை கொண்டது. தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த இயல்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஏழு. தொல்காப்பியத்தின் மொத்த இயல்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஏழு. வியங்கோள் வினைமுற்றின் விகுதிகளுள் கீழ்கண்ட எது தற்கால வழக்கில் இல்லை? இயர். வியங்கோள் வினைமுற்றின் விகுதிகளுள் எது தற்கால வழக்கில் இல்லை? இயர். க இய இயர் என்பன வியங்கோள் வினைமுற்று விகுதிகளாகும். அதில் இயர் என்பது தற்கால வழக்கில் இல்லை. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு தேவைப்படுகின்ற குருதியின் அளவு எண்ணூறு மில்லி லிட்டர் ஆகும். மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு தேவைப்படுகின்ற குருதியின் அளவு எண்ணூறு மில்லி லிட்டர். குருதி என்றால் இரத்தம் என்று பொருள்.
ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எது? எட்டாம் வேற்றுமை. விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எட்டாம் வேற்றுமை. இல்வாழ்வு என்பது யாருக்கு உதவுவது? வறியவருக்கு உதவுவது. இல்வாழ்வு என்பது வறியவருக்கு உதவுதல் ஆகும். கீழ்கண்டவற்றுள் எது காற்று கருவி? குழல். காற்று கருவி எது? குழல். சேர நாட்டில் உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையதாக இருந்ததை கூறும் நூல் அகநானூறு. சேர நாட்டில் உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையதாக இருந்ததை கூறும் நூல் அகநானூறு. எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். மையல் என்ற சொல்லினுடைய பொருள் விருப்பம். மையல் என்ற சொல்லின் பொருள் விருப்பம். நிலம் நீர் தீ வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் இடம்பெறும் தொல்காப்பியத்தின் அதிகாரம் எது? பொருளதிகாரம். நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற தொல்காப்பிய பாடலினுடைய அதிகாரம் எதுனா பொருளதிகாரம். தொல்காப்பியத்தில் மொத்தம் மூன்று அதிகாரங்கள் உண்டு. அவை சொல்லதிகாரம், பொருளதிகாரம், எழுத்ததிகாரம். வாழ்த்துதல், வைதல், வேண்டுதல், விதித்தல் ஆகிய பொருட்களில் வருவது வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், வேண்டுதல், விதித்தல் ஆகிய பொருட்களில் வருவது வியங்கோள் வினைமுற்று. மனிதனின் மனநிலையானது எத்தனை நிமிடங்களுக்கு ஒரு முறை மாறுகின்றது? தொண்ணூறு நிமிடங்களுக்கு ஒரு முறை. கிட்டத்தட்ட ஒன்றரை மணிக்கூருக்கு ஒரு தடவை மனிதனினுடைய மனநிலையானது மாற்றமடைகின்றது. தொண்ணூறு நிமிடங்கள். இயற்கை ஓவியம் என சிறப்பிக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. இயற்கை ஓவியம் என சிறப்பிக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. இல் எனும் வேற்றுமை உருபு எந்த வேற்றுமைகளில் வருகின்றது? ஐந்து ஏழு. இல் எனும் வேற்றுமை உருபு எந்த வேற்றுமைகளில் வருகின்றது? ஐந்து ஏழு. கலித்தொகை கூறும் சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல் என்பது பண்பு. கலித்தொகை கூறும் சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல் என்பது பண்பு. உடுக்கை என்பது எந்த உலோகத்தாலான கருவி? பித்தளையால் ஆன கருவி. உடுக்கை என்பது பித்தளையால் ஆன கருவியாகும். அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் திண்டுக்கல். அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் திண்டுக்கல். எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
பாவை நோன்பின் போது எந்த திங்களில் பெண்கள் இறைவனை வழிபடுவர்? மார்கழி திங்களில். திங்கள் என்பது மாதம் என்று பொருள். பாவை நோன்பின் போது எந்த திங்களில் பெண்கள் இறைவனை வழிபடுவர்? மார்கழி மாதத்தில். மாறுபட்ட ஒன்றை கண்டறிக. இளமை பெயர்கள். புலிப்பரல் என்பது சரியானது, சிங்கக்குருளை சரியானது, யானை கன்று சரியானது, ஆடு கன்று தவறானது, ஆடு குட்டி என்று வரும். ஆடு கன்று தவறானது. வள்ளுவர் கூறும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படுவது எது? நடுவு நிலைமை. புகழினாலும் பழியினாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை ஆகும். தூண்டில் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் சுஜாதா. தூண்டில் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் சுஜாதா. இயற்கை அன்பு என்று சிறப்பிக்கப்படக்கூடிய நூல் பெரிய புராணம். இயற்கை அன்பு எனப்படுகின்ற நூல் பெரிய புராணம். ராமனது வில் என்ற தொடரில் இடம்பெறுகின்ற வேற்றுமை ஆறாவது வேற்றுமை. ராமனது வில் என்ற தொடரில் இடம்பெறுகின்ற வேற்றுமை ஆறாம் வேற்றுமை. கலித்தொகையில் அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல் என்பது அறிவு ஆகும். அறிவற்றவர்கள் கூறக்கூடிய சொற்களை பொறுத்தல் என்பது அறிவு ஆகும். இது கலித்தொகை பாடல். தண்டுடுக்கை தாளந்தக் தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தேவாரம். தண்டடக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் என்ற பாடலானது இடம்பெற்றுள்ள நூல் தேவாரம். கீழ்கண்டவற்றுள் எது திரிதல் விகாரம்? விற்கொடி. எது திரிதல் விகாரம்? விற்கொடி. எம்ஜிஆர் கல்வி பயின்ற ஊர் கும்பகோணம். எம்ஜிஆர் கல்வி பயின்ற ஊர் கும்பகோணம். திருப்பாவை எந்த இறைவனை வழிபடுவதாக ஆண்டாள் இயற்றிய நூலாகும்? பெருமாளை. திருப்பாவை எந்த இறைவனை வழிபடுவதற்காக ஆண்டாள் இயற்றிய நூலாகும்? பெருமாள். மாறுபட்ட ஒன்றினை கண்டறிக. புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும். இது எல்லாமே சரியானது. பசு கத்தும் என்பது தவறானது. பசு கதறும் என்பதே சரியானது. ஆடு கத்தும் என்பது சரியானது. ஆடு கத்தும், பசு கதறும். பொருத்தமான எதனை அறியாமல் செயலை செய்யவும் கூடாது, இகழவும் கூடாது. பொருத்தமான இடத்தினை நாம் அறியாமல் ஒரு செயலை செய்யவும் கூடாது, இகழவும் கூடாது. பாடும் பாடல் என்பது எதிர்கால பெயரெச்சம். பாடும் இனிமேல் தான் பாடுவாங்க, அதனால் எதிர்கால. பாடல் என்பது ஒரு பெயரை குறிக்கின்றது, எனவே பாடும் பாடல் என்பது எதிர்கால பெயரெச்சம். நாடக கல்வி வாழ்வினிற்கு வேண்டா என்று யான் கூறேன் என்றவர் திருவிக்கா. நாடக கல்வி வாழ்விற்கு வேண்டா என்று யான் கூறேன் என்று கூறியவர் திருவி கல்யாண சுந்தரனார். பலவை என்ற சொல்லினுடைய பொருள் முதிர்ந்த மூங்கில். பலவை என்றால் முதிர்ந்த மூங்கில் என்று பொருள்.
கலித்தொகையில் மறைபொருளை பிறர் அறியாமல் காத்தல் என்பது செறிவு ஆகும். கலித்தொகையில் மறைபொருளை பிறர் அறியாமல் காத்தல் என்பது செறிவு ஆகும். குடமுழா என்பது எத்தனை முகங்களை கொண்ட முரசு வகை கருவி ஆகும்? ஐந்து முகங்களை கொண்டது. குடமுழா என்பது ஐந்து முகங்களை கொண்ட முரசு வகை கருவி ஆகும். ஒரு பைசா தமிழன் என்ற என்கின்ற வார இதழை அயோத்திதாசர் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை, இது ரொம்ப முக்கியம், ஒரு பைசா தமிழன் என்பது வார இதழ் ஆகும். இதனை அயோத்திதாசர் எந்த ஆண்டு தொடங்கினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? கல்லாதவர்கள். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர்கள். தொடக்க கால எழுத்து முறை கண்ணெழுத்து முறை. தொடக்க கால எழுத்து முறை கண்ணெழுத்து முறை. அவ்வளோதான். இனி நைன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள முக்கியமான கேள்வி விடைகளை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.